ஹரி ஓம். ஓம் ஸ்தாணவே நமஹ. 28வது மந்திரத்திலே நாம் இருக்கிறோம். ஸ்தானு என்கின்ற லட்சணத்தை உடையவராய் பரமாத்மா இருக்கிறார். ஸ்தா என்றால் நிலை பெற்று இருத்தல். ஸ்தானவே யார் ஒருத்தர் ஸ்திரமாய் மாறாதவராய் தேசத்தாலும் காலத்தாலும் வஸ்துவாலும் குணங்களினாலும் செயல்களினாலும் யார் ஒருத்தர் எந்த மாற்றமும் இல்லாமல் எல்லா வஸ்துக்களிடத்திலும் எப்பொழுதும் நிலையாய் இருக்கின்றாரோ, ஸ்திரமாக இருக்கின்றாரோ, அவருக்கு பெயர் ஸ்தானு என்று பெயர். எல்லா ஆலயங்களிலும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஸ்தம்பம் என்பது, த்விஜஸ்தம்பம் என்பது ஆலயத்துக்குள்ளே நாம் நுழையும் போது பார்க்கலாம். அது இதைத்தான் காட்டுகிறது. பகவான் எல்லா லோகத்திலும் வியாபித்தவராய் ஸ்திரத்தன்மை உடையவராய் மாறாதவராய் எப்பொழுதும் நிலை பெற்று இருக்கின்றார். அவர் ஸ்திரமாக இருக்கின்ற காரணத்தினாலேதான் நாம் இப்பொழுது உண்மையைப் போல நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகம், அதில் நாம் அனுபவிக்கக்கூடிய அனுபவங்கள் அத்தனையும் உண்மையைப் போல் நமக்கு தெரிகிறது. காரணம், உண்மையாக ஸ்திரமாக இருக்கின்ற அந்த பரம்பொருள் மாறாமல் இருக்கின்ற காரணத்தினாலேதான். எப்பொழுது நாம் கண்ணாடியை பார்க்கிறோமோ அப்பொழுது நாம் நம்முடைய முகத்தை பார்ப்பதில்லை. அதே போல எப்பொழுது ஸ்திரமான இறைவனை பார்க்கிறோமோ அப்பொழுது இந்த மிரட்டுகின்ற உலகம் நமக்கு தெரியாது. ஹரி ஓம்.